ஹலோ வியூவர்ஸ், ஈடன் கார்டன் மைதானத்தில் நடந்த தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரன்கள் வித்தியாசத்தில் அதிர்ச்சி தோல்வியை தழுவிய நிலையில் இந்த போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் வரலாற்றிலேயே மோசமான சாதனை ஒன்று அரங்கேறி இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்திய மண்ணில் இதுவரை தொண்ணூற்றி ரெண்டு ஆண்டுகளில் நடந்த டெஸ்ட் போட்டிகளில் ஒரு டெஸ்ட் போட்டியின் நான்கு இன்னிங்ஸ்களிலும் எந்த அணியும் இருநூறு ரன்களை தாண்டாதது இதுவே முதல் முறையாகும். இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரினுடைய முதல் போட்டி வந்து பார்த்திங்கன்னா கொல்கத்தாவில் நடைபெற்றது. இதில் நான்காவது இன்னிங்ஸில் நூற்றி இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எளிய இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி தென்னாப்பிரிக்காவினுடைய அபார பந்துவீச்சை தாக்கு பிடிக்க முடியாமல் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி மூணு ரன்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுருண்டது அப்படின்னு தாங்க சொல்லணும். இது இந்திய ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை வந்து கொடுத்தது. நூற்றி நாற்பத்தெட்டு ஆண்டுகால டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு போட்டியின் நான்கு இன்னிங்ஸ்களிலும் இரு அணிகளும் ஆல் அவுட் ஆகி ஒரு முறை கூட இரநூறு ரன்களை வந்து பார்த்திங்கன்னா தொடாதது இது பன்னெண்டாவது நிகழ்வாகும். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டாக்காவில் இது போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு முதல் இந்தியாவில் டெஸ்ட் போட்டிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்திய மண்ணில் இப்படி ஒரு நிகழ்வு நடப்பது இதுவே முதல் முறையாகும். முதல் இன்னிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டாஸ் வென்று முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்த தென்னாப்பிரிக்கா அணி பூம்ராவினுடைய அனல் பறக்கக்கூடிய பந்து வீச்சில் சிக்கி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்களுக்கு ஆட்டம் இழந்தது. பூம்ரா அபாரமாக பந்து வீசி ஐந்து விக்கெட்டுகளை வந்து பார்த்திங்கன்னா கைப்பற்றினார். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா களமிறங்கிய இந்திய அணியும் பேட்டிங்கில் தடுமாறியது. கே எல் ராகுலினுடைய முப்பத்தி ஒன்பது ரன்கள் உதவியுடன் இந்திய அணி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒன்பது ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையுமே இழந்து முப்பது ரன்கள் முன்னிலையில் பெற்றன அப்படின்னு தாங்க சொல்லணும். ரொம்ப ஒரு சோகத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்திய அணிக்கு வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். முப்பது ரன்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய தென்னாப்பிரிக்கா அணி கேப்டன் பவுமாவின் பொறுப்பான ஆட்டத்தால் சரிவில் இருந்து மீண்டது. மற்ற வீரர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரன்களில் ஆட்டம் இழந்தாலுமே பவுமா ஆட்டம் இழக்காமல் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறு ரன்கள் குவித்தார். இதுவே இந்த போட்டியின் ஒரே அரை சதமாகும். இதனால் தென்னாப்பிரிக்கா அணி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு ரன்கள் எடுத்து இந்திய அணிக்கு நூற்றி இருபத்தி நாலு ரன்களை வந்து பார்த்திங்கன்னா வெற்றி இலக்காக வந்து நிர்ணயித்தது. இரண்டாவது இன்னிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எளிய இலக்கை நோக்கி விளையாடிய இந்திய அணிக்கு ஆரம்பமே ஒரு அதிர்ச்சியாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். கேப்டன் சுப்மன் கில் வந்து பார்த்திங்கன்னா போட்டியினுடைய இரண்டாம் நாளில் கழுத்தில் ஏற்பட்ட காயங்கள் காரணமாக இரண்டாவது இன்னிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா களம் இறங்கவில்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அணிக்கு பெரும் பின்னடைவாக அமைந்தது அப்படின்னு சொல்லலாம். தென்னாப்பிரிக்கா சுழற்பந்து வீச்சாளர் சைமன் சூழலில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கிய இந்திய பேட்ஸ்மேன்கள் ஒருவர் பின் ஒருவராக வந்து பார்த்திங்கன்னா ஆட்டமிழந்தார்கள். இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அணி முப்பத்தைந்து ஓவர்களில் தொண்ணூற்றி மூணு ரன்களுக்கு சுருண்டு முப்பது ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தார்கள். இந்த தோல்வியின் மூலம் ஈடன் கார்டன் மைதானத்தில் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணி ஒரு டெஸ்ட் போட்டியில் தோல்வியை வந்து பார்த்திங்கன்னா சந்தித்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இரு அணிகளுக்கும் இடையேயான இரண்டாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி ஹவுதியில் நடைபெற உள்ளது. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.